மனைவி உறவு, அதாவது கணவன் மனைவி உறவு அப்படின்னா நூற்றுக்கு நூறு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க முடியாதுங்க. எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உபயலக்கணத்துக்கு ஏழாம் இடம் உபயலக்கணம். இப்போ தனுசுக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடியது உபயலக்கணம், கன்னிக்கு ஏழாம் இடங்கிறது உபயலக்கணம். அப்போ கன்னிக்கு ஏழாம் இடங்கிறது உபயலக்கணம், தனுசுக்கு ஏழாம் இடங்கிறது உபயலக்கணம் போது இப்போ தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு ஏழாம் இடம் மனைவியாக வரக்கூடியது புதன். லா சட்டம் பேசுவாங்களா, நுணுக்கம் பேசுவாங்களா, லா பேசுவாங்களா? அப்போ கணவர் சொல்கிறத ஒரு துளி கூட அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க சொல்கிறத நீங்கள் நாங்கள் நான் சொல்கிறத நீ கேளு, அப்படி தான் அந்த மனைவி சொல்லுவாங்க. அதே மனைவியாக இருக்காங்கன்னு வச்சுங்க, மனைவிக்கு ஏழாம் இடம் கணவர், கண மனைவி சொல்கிறத கணவர் சுத்தமாக கேட்க மாட்டார், கேட்க மாட்டாருங்க. அவர் இஷ்டம் தான் போவார், அவர் இஷ்டம் வருவார். வீம்புக்குனே பிரச்சனை, வம்பு வழக்கு, இப்படி தான் ரெண்டு பேத்துக்கும் நடந்துகிட்டு இருக்கும். கடைசியில் பார்த்தா ஒரு பையன் பிறந்துடும், குழந்தைக்காக வேறு வழி இல்லை, என்னடா பண்ணுறதுன்னு அப்புறம் கொஞ்ச நாள் போய் இன்னொரு குழந்தை பிறந்துடும். இது நம்ம தலையெழுத்து இவ்வளோ. அப்போ தான் தெரியும் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம்னா என்ன, நம்ம வாங்கி வந்த வரமாட்டிருக்கு, போன ஜென்மத்தில் நம்ம பாவம் பண்ணிட்டோம், அதனால் ரெண்டு குழந்தைகளையும் கொடுத்துட்டு கணவனோட கஷ்டப்பட சொல்கிறான் ஆண்டவன் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஒரு இப்போ நம்ம பொருத்தம் பார்க்குறோம். பொருத்தம் பார்க்கும்போதே லக்னத்துக்கு எட்டாம் இடமாக சந்திரன் வர்றார், எட்டாம் இடமாக ராசி வரும். ஒரு பொண்ணோட சாதத்துலேயும் லக்னத்துக்கு எட்டாம் இடமாக ராசி வரும். அப்போ ஏழு எட்டாக வருமா? ரெண்டாவது ஒரு இப்போ கணவர் ஏழு கூடயும் சொல்லக்கூடாது, கணவராக வர்றாரு மனைவியாக வர்றாங்க அப்படின்னா, அப்போ அந்த பொண்ணோட சாதத்தில் ஏழு கூடயும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் லாக் ஆகக்கூடாது. இந்த இந்த ஆண்மகன் இந்த மாப்பிள்ளையோட பையன் மாப்பிள்ளை பையனோட சாதகத்தில் லக்னாதிபதியும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது, ஏழு கூடையவனும் எட்டு ஆறு பன்னெண்டுக்கு போகக்கூடாதுங்க. இப்படி உள்ள கணவரை நம்ம சேர்த்து வச்சிட்டோம்னா, ஒரு பொண்ணையும் ஒரு ஆணையும் சேர்த்து விட்டோம்னா கடைசி வரைக்கும் வம்பிழுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, சண்டை கட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க, பஞ்சாயத்து பண்ணிகிட்டே தான் போகணும் வாழ்க்கை. ஏழு கூடவே ரெண்டாம் இடத்துல இருக்கிறான், பதினொன்றாம் இடத்துல இருக்கிறான், அஞ்சாம் இடத்துல இருக்கிறான், மூணாம் இடத்துல இருக்குன்னா எப்படியா இருந்தாலும் அவங்க நீட்டாக வண்டி போயிட்டே இருக்கும், பிரச்சனையே வெளியே தெரியாதுங்க. அதே அந்த கணவர் சாதகத்துலேயும் சரி, அந்த கணவர் சாதகத்துலேயும் ஏழு கூடையுமே ரெண்டாம் இடத்துல உட்காந்துட்டான்னு வச்சுக்கோங்க, ஏழுக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடம். அப்போ அந்த அந்த அம்மாவுக்கு நல்ல வருமானம் சம்பாதிப்பாங்க. அப்போ இவர் பேசாமல் அமைதியாயிருவார். மனைவிட்டு நம்ம எதுவும் பேசக்கூடாது, அவங்க தான் சம்பாரித்து குடும்பத்தை ரன் பண்ணுறாங்க அப்படின்னு ஆப்பாயிரும். ரெண்டு பேரும் சரிசமமாக சம்பாரிச்சாங்கன்னா கோர்ட்டு கேஸ் தான் இருப்பாங்க, விவார்த்து கேட்பாங்க, வாழ உன்னால் என் உங்கள்கிட்ட வாழ என்னால் முடியாது அப்படிங்கிற கருத்தில் தான் வந்து நிற்பாங்க. அதாவது ஒரு கணவன் மனைவி சாதகத்தில் என்னங்க, ஒரு கணவர் சாதகத்தில் ஏழு கூடையுமே ஆறுக்கு போகக்கூடாது, எட்டுக்கு போகக்கூடாது, பன்னெண்டுக்கு போகக்கூடாது. இப்படி போனான்னா அது வந்து விவார்த்து கோர்ட்டு கேஸ் இல்லை பிரிவினையான வாழ்க்கை.
ஒரு பொண்ணோட சாதத்துலேயும் ஏழு கூடயும் சொல்லக்கூடாது, மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது, ஆறுக்கு போகக்கூடாது, எட்டுக்கு போகக்கூடாது. இப்படி போனாலே அவங்க அந்த பொண்ணோட சாதகப்படி குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்க முடியாது. பிரிஞ்சிருக்கணும், பிரிஞ்சு வாழணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் வரும். எப்படிங்க இதை ஏதாவது மாற்ற முடியுமானா, சில டயத்தில் வந்து பரிகாரம் மற்றதெல்லாம் பண்ணி மாறுறது சிலது உண்டு. எல்லாம் முழுசாக சொல்ல முடியாது. முழுசாக வந்து மாறுமானா கருமா நிறையா இருந்தால் என்ன செய்ய முடியும்? கருமா புல் கருமா வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாம் தர அமைப்பு தான் வரும். அதே ஒரு சின்ன பொண்ணை போய் ரெண்டாம் தரமாக ரெண்டாம் தர மாப்பிள்ளை கொடுங்க அப்படின்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா? யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. மன வருத்த பிரச்சனை கொடுக்கும். அதனால் வந்து அவங்களே அனுபவிக்கும் போது தெரிஞ்சுக்குவாங்க, பிரச்சனை இப்படி தான் நடக்குது, சோசியர் சொன்னார் அன்னைக்கு நம்ம கேட்கல அப்படிங்கிற ஒரு கருத்து வரும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஏழு எட்டு ஏழு, அதாவது லக்கணத்துக்கு ஏழாம் இடம், பொண்ணாக இருந்தால் கணவர், கணவராக இருந்தால் பொண்ணு. அப்போ ஏழு கூடை வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், நாலாம் இடத்துல என்னங்க, அதுக்கு பத்தாம் இடமா வந்துடும். பிரச்சனை இல்லாமல் நல்ல வாழ்க்கை ஓடும். பசங்க பிள்ளைங்க பிறந்தாலும் அந்த பசங்க பிள்ளைங்களை வளர்த்தி ரன் பண்ணுவாங்க. பிரச்சனையை வெளியே தெரியாமல் ரன் பண்ணுவாங்க. அதே லக்கணத்துக்கு ஏழு கூடையவன் ஆறுக்கு போனாலும் எட்டுக்கு போனாலும் பிரச்சனையான வாழ்க்கை ஒரு பொண்ணோட சாதத்தில். அதே ஆணோட சாதத்துலையும் சரி, ஏழு கூடையும் ஆறுக்கு எட்டு பன்னெண்டுக்கு போனாலும் பிரச்சனையான சாதகம். பார்த்து தான் நம்ம சேர்த்தணும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. ஆன்லைன் சாதகம் சொல்லப்படும், பார்க்கப்படும். வாழ்க வளமுடன்.